உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்வை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நாற்பத்தி ஆறாவது அமர்வு கூட்டம் வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமான தேசிய மற்றும் சர்வதேச பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் யுனெஸ்கோ தலைமை இயக்குநர் ஆட்ரில் அசோலே கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi உரையாற்ற இருக்கிறார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இந்தியாவில் முதல் முறையாக உலக பாரம்பரிய குழுவின் கூட்டம் நடைபெற உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாப்பது குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் இந்த கூட்டம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேச மாநிலங்களில் மூளை அழற்சி நோய் பாதிப்பு குறித்து மத்திய சுகாதார அமைச்சகம் ஆய்வு மேற்கொண்டுள்ளது. இதற்காக மூன்று வல்லுநர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சுகாதார சேவைகள் பிரிவு தலைமை இயக்குநர் பேராசிரியர் அதுல் கோயல், புதுதில்லி எய்ம்ஸ் மருத்துவமனை, கலாவதி சரண் குழந்தைகள் மருத்துவமனை, நிம்ஹான்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் சந்திப்புரா வைரஸ், மூளை அழற்சி நோய் பாதிப்பு குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொண்டனர். குஜராத் மாநிலத்தில் கடந்த ஜூன் மாதம் பதினைந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு மூளை அழற்சி நோய் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த நோய் மனிதனுடைய மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக காய்ச்சலால் அவதிப்படுவர். கேரளாவில் மலப்புரம் மாவட்டத்தில் பதினான்கு வயது சிறுவனுக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ், சிறுவனுக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு இருப்பதை புனே ஆய்வகம் உறுதி செய்துள்ளதாக கூறினார். சிறுவனுடன் தொடர்பில் இருந்தவர்கள் பற்றிய பட்டியல் தயாரிக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், அவர்களிடமிருந்தும் மாதிரிகள் எடுக்கப்பட்டு சோதனைக்கு அனுப்பப்படும் என்றார். நிஃபா வைரஸ் பரவலை தடுக்க தேவையான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். மலப்புரம் மாவட்டத்தில் வசிப்பவர்கள் முகக்கவசம் அணிவது கட்டாயம் என்றும் வீணா ஜார்ஜ் வலியுறுத்தினார். மே முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான காலத்தில் கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவுவது அதிகரிப்பது குறிப்பிடத்தக்கது. வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடம் பெற்றுள்ளதாக மத்திய அரசின் நிதி ஆயோக் அறிக்கையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசின் நிதி ஆயோக் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நீடித்த நிலையான வளர்ச்சி குறியீடுகள் பற்றிய நான்காவது ஆய்வு அறிக்கையை அண்மையில் வெளியிட்டுள்ளது. இதில் வறுமை ஒழிப்பு திட்டத்தில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தலை சிறந்து விளங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பராமரிப்பு, குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி ஆகிய பிரிவில் தேசிய அளவில் தமிழ்நாடு முதலிடத்திற்கு உயர்ந்துள்ளது. இதையடுத்து நீடித்த நிலையான வளர்ச்சி குறியீட்டின் பதிமூன்று இனங்களில் தேசிய அளவில் முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து அனைவரின் பாராட்டுகளை பெற்றுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நேபாள நாட்டின் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையிலான அரசு இன்று நம்பிக்கை வாக்கு கோருகிறது. நேபாள நாட்டு அரசமைப்பு சட்டத்தின்படி ஒருவர் பிரதமராக நியமிக்கப்பட்ட முப்பது நாட்களுக்குள் நாடாளுமன்றத்தின் நம்பிக்கை வாக்கை பெற வேண்டும். கடந்த திங்கட்கிழமை அன்று நான்காவது முறையாக கே பி சர்மா ஒலி நேபாள பிரதமராக பதவியேற்றார். பிரதிநிதிகள் சபையில் உள்ள இருநூற்று எழுபத்தி ஐந்து வாக்குகளில் சர்மா ஒலி நூற்று முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற வேண்டும். இந்திய கால்பந்து அணியின் தலைமை பயிற்சியாளராக மனோலோ மார்க்வஸ் நியமிக்கப்பட்டுள்ளதாக அகில இந்திய கால்பந்து கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இவர் தற்போது எஃப் சி கோவா அணியின் தலைமை பயிற்சியாளராக இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஃபீஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான தகுதிச் சுற்றில் இந்திய அணியின் மோசமான செயல்பாட்டை அடுத்து தலைமை பயிற்சியாளராக இருந்த இகோர் ஸ்டிமாக் நீக்கப்பட்டார். மகளிர் ஆசிய கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி இன்று ஐக்கிய அரபு அமீரக அணியை எதிர்கொள்கிறது. இலங்கையில் இன்று நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்யும். பிற்பகல் இரண்டு மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது. முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் இலங்கை அணி பங்களாதேஷ் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடித்தது.